Hello friends, welcome to my channel. நம்ம சேனல் உள்ளே பார்க்கறதுக்கு முன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம தமிழில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நம்முடைய சேனலில் வந்து நம்முடைய test batch பற்றி சொல்லியிருந்தோம். அது நம்ம telegram channel நடக்குது. அதை வந்து நீங்கள் telegram சேனலில் ஜாயின் பண்ணிங்கன்னா நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் நீங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது தொடை. அதாவது செய்யுள்ள பல சீர்கள் அல்லது பல அடிகள், இதில் ரெண்டுத்துலேயுமே ஃபஸ்ட்டு லெட்டர் ஒரே மாதிரி இருந்தால் அது வந்து தொடை அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? தொடை அப்படின்னா தொடுக்கப்படுதல், அதாவது மாலை. ஒரு மாலை எப்படி தொடுக்கப்படுதோ அது போல் தொடை வந்து தொடுக்கப்படும். ஓகேவா? தொடையை பிரித்தா தொடு ப்ளஸ் ஐ. ஓகேவா? தொடை என்பது தொழில் பெயர். இந்த தொடை வந்து ரெண்டு இடத்துல வரும். ஒன்று சீர், இன்னொன்று அடி. தொடைக்கு வந்து இன்னொரு பேர் தொடை விகற்பம், விகற்ப தொடை அப்படின்னு சொல்லி ரெண்டாக சொல்லலாம். இந்த தொடை டோட்டலாக 8 வகை. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது மோனை தொடை. மோனை தொடை அப்படின்னா, மோனை அப்படின்னா என்னென்னா, ஒரு செய்யுள்ள அடிதோறும் ஃபஸ்ட்டு லெட்ரு முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அது மோனை தொடை அப்படின்னு சொல்கிறாங்க. எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணவும் என்பத்தியக்கு. இந்த எண்ணி எண்ணுவோம், இந்த ஃபஸ்ட்டு லெட்ரு ரெண்டுமே சேமாக இருக்கா? அதுதான் மோனை. அதான் ஃபஸ்ட் லெட்ரு சேமாக இருக்கும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு அடிமோனை. அடிமோனை வந்து ஒரு வகையாக பிரிக்கிறாங்க. அடிமோனை அப்படின்னா அடிதோறும் ஒரு ரெண்டு அடியில் ஃபஸ்ட்டு லெட்ரு சேமாக இருக்கும். இப்போது ஃபஸ்ட்டு சீர் பார்த்தீங்கன்னா, தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். தன்னெஞ்சறிவது தன்னெஞ்சே, இந்த ரெண்டுத்துலையுமே ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருக்கா? அதுதான் அடிமோனை. சீர்மோனை. சீர்மோனை அப்படின்றதுன்னா ஒவ்வொரு சீரிலுமே ஃபஸ்ட் லெட்ரு ஒன்றி வர்றது. ஒரு பாட்டில் ஒரு லைன் இருக்குன்னா அந்த லைன் ஃபுல்லாக ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருந்தால் அது சீர்மோனை அப்படின்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள், துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு தூவுமழை. இந்த இடத்துல துப்பார்க்கு எல்லாமே பண்ண தூ இந்த லெட்ரு வந்து சேமாக வந்து இருக்கா ஃபஸ்ட் லெட்ரு, அதுதான் சீர்மோனை அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சீர்மோனையுடைய வகைகள் பண்ணால் 7 வகையாக பிரிக்கிறாங்க. இது வந்து எப்படி கேட்பாங்கன்னா, எக்ஸாமில் ஒரு பாட்டு லைன் கொடுத்துட்டு அது என்ன மோனை அப்படின்ட்டு கேள்வி கேட்கலாம். அது எப்படி கண்டுபிடிச்சி ப்ராக்கெட்லேயே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஒன் இணை மோனை. இணை மோனைனா ஒரு அடியில் ஃபஸ்ட்டு சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெட்டரும் செகண்டு சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டரும் சேமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், கடிந்த கடித்தொழாரார் செய்தார்க்கு அவை நாம. இந்த ப்ளஸ் இந்த லைனில் பாருங்கள், கடிந்த கடித்தொரார், இந்த இடத்துல ஃபஸ்ட்டு லெட்டர் ரெண்டு சேமாக இருக்கா? அதுதான் இணைமோனை. ஃபஸ்ட்டு ரெண்டு சொல்லில் இருக்கிற ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருந்தால் அது இணைமோனை.
நெக்ஸ்ட் ஒன் பொழிப்பு மோனை. பொழிப்பு மோனைனா ஃபஸ்ட்டு சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டரும் மூணாவது சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டரும் சேமாக இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள், புனையா ஓவியம் போல நிற்றலும். புனையால் ஃபஸ்ட் லெட்டர் பூ, போல வந்து போ அப்படின்ற பாவரிசையில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை லெட்டர். ஓகேவா? இப்போ ரெண்டுமே சேமாக இருக்கா? அதான் பொழிப்பு மோனை. அதான் ஃபஸ்ட்டு லெட்டரும் தேர்ட் ஃபஸ்ட்டு வார்த்தையில் ஃபஸ்ட் லெட்டரும் தேர்டு சொல்லுடைய ஃபஸ்ட் லெட்டரும் சேமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒருவு மோனை. ஒருவு மோனை அப்படின்னா ஃபஸ்ட்டு சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டரும் நாலாவது சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெட்டரும் சேமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எக்ஸாம்பிள் பாருங்க இதுக்கு. பொழுமையும் வாழ்மையும் இரட்ட புரை தீர்த்த. பொழுமையும் பா வரிசையில் பா போ அப்படின்றவும் புரை தீர்த்த நாலாவது சீரில் இருக்கிற ஃபர்ஸ்ட் லெட்டர் சேமாக இருக்கா? அதுதான் ஒருவு மோனை. அந்த நம்பர்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? 1, 4னா ஒருவு மோனை. ஃபஸ்ட் லெட்டரும் ஃபஸ்ட்டு சொல்லுடைய ஃபஸ்ட் லெட்டரும் நான்காவது சொல்லியிருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டரும் சேமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு கூழல் மோனை. கூழல் மோனைனா ஃபஸ்ட்டு சீரு, செகண்ட் சீரு, மூணாவது சீர், இந்த ஃபஸ்ட்டு மூணு சீருடைய ஃபஸ்ட் லெட்டர் வந்து சேமாக இருந்தால் அது கூழல் மோனை. தானம் தவமிருந்தும் தங்கர் வியனுலகம். இந்த இடத்துல ஃபஸ்ட்டு த்ரீ இருக்கு பார்த்தீங்கன்னா தா வரிசையில் சேமாக இருக்கா? அதுதான் கூழல் மோனை. நெக்ஸ்ட்டு மேற்கடுவாய் மோனை. மேற்கடுவாய் மோனை என்னென்னா ஒவ்வொரு அடியிலுமே ஃபஸ்ட்டு சீரும் செகண்ட் சாரி ஃபஸ்ட்டு சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர், முதல் சீரும் மூன்றாவது சீரும் நான்காம் சீரும் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெட்டர் ஃபஸ்ட்டு எழுத்து வந்து ஒரே மாதிரி இருந்தால் அது மேற்கடுவாய் மோனை. வானின்று உலகம் வழங்கி வருவதால். இந்த இடத்துல வானின்று வழங்கி வருவதால் இருக்கக்கூடிய மூன்று சீருமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லெட்டர் சேமாக இருக்கா? அப்போது இது மேற்கடுவாய் மோனை. நெக்ஸ்ட்டு கீழ்கடுவாய் மோனை அப்படின்னா ஃபஸ்ட்டு லெட்ரு சாரி ஃபஸ்ட்டு சொல்லிருக்கிற ஃபஸ்ட்டு லெட்டரும் செகண்ட் சொல்லுடைய ஃபஸ்ட்டு லெட்டரும் நான்காவது சொல்லிருக்கிற ஃபஸ்ட் லெட்டரும் சேமாக இருக்கும். எக்ஸாம்பிள், இருள் மேல் இருவினையும் சேரா இறைவன். இதில் என்ன சொல்லியிருக்காங்க? இருள் மேல் இருள் இ, இருவினையும் இ, இறைவன் இ, இந்த மூன்று சீர்லுமே ஃபஸ்ட் லெட்டர் சேமாக இருக்குது. அதாவது முதல் சீர், இரண்டாம் சீர், லாஸ்ட் நான்காம் சீர், இந்த மூன்று சீரிலுமே சேமாக இருக்கனால அது கீழ்க்கடுவாய் மோனை. நெக்ஸ்ட்டு முற்றுமோனை அப்படின்னா நான்கு சீரிலுமே, அதாவது முதல் 2 3 4, இந்த நாலு சீரிலுமே ஃபஸ்ட்டு லெட்டர் சேமாக இருக்கா? பெற்றோர் பெரின் பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்பு. இல்லை பேன்ற வரிசையில் ஃபுல்லாக நான்குமே வந்துருக்கனால இது முற்றுமோனை. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது ரெண்டுமே ப்ரீவியஸ் கொஷினில் கேட்ட கொஷின்ஸ். ஓகேவா? இந்த டாப்பிக்லேருந்து நிறைய கொஷின் கேட்டிருக்காங்க. அதில் மிக முக்கியமாக ரெண்டு கொஷின் நான் கொடுத்துருக்கேன். அரிக்குரல் கிண்கிணி அரற்றும் சீரடி, இந்த வரியில் இடம்பெறக்கூடிய மோனை என்ன? இதில் பார்த்தீங்கன்னா என்ன மோனை? பொழிவு மோனை. பொழிவு மோனை என்ன சொன்னேன்? ஃபஸ்ட்டு சொல்லுடைய சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெட்டரும் மூன்றாம் சீரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் லெட்டரும் சேமாக இருந்தால் அது பொழிவு மோனை. அது அப்படிதான் இருக்குது. அரிக்குரல் அப்படின்றதும் அரற்றும் என்ற ரெண்டு சீரிலுமே ஃபஸ்ட் லெட்ரு சேமாக இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கேட்ட ப்ரீவியஸில் இம்பார்ட்டண்ட்டாக கேட்ட கொஸ்டின், விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து இந்த குரட்பாவில் காணப்படும் மோனை என்ன? என்ன மோனை? கூழை மோனை. கூழை மோனை என்ன சொன்ன? விண்ணின்று விரிவீர் மூன்று ஃபஸ்ட்டில் சீரு, மூன்றாம் சீரு, நான்காம் சீர். 1 3, சாரி கூழை மோனை இல்லை, 1 3 4 வந்தால் என்ன மோனை? மேற்கடுவாய் மோனை. ஓகேவா? அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிடுங்க. ஓகேவா? அந்த லாஸ்ட்டு பாட்டுங்க, 1 2 3 1 3 4 இந்த இதுக்கெல்லாம் என்னென்ன மோனை நல்லா பாட்டுங்க. ஓகேவா?